எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? யோபு 33வது அதிகாரம் அதில் 13வது வசனம். அவர் தம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து காரணம் சொல்லவில்லை என்று நீர் அவரோட ஏன் வழக்காடுகிறீர்? அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வோமா? அவர் தம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து காரணம் சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை? சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் பொழுது, தீமைகள் நமக்கு நடக்கும் பொழுது ஏன் நமக்கு என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நம்ம கேள்வி கேட்க முடியாது. சில துயரங்கள், சில இழப்புகள், சில பாடுகள் வரும் பொழுது நம்ம ஏன் ஆண்டவனே என்று சொல்லி ஆண்டவரை குறித்து கேள்வி கேட்க முடியாது. எல்லாம் நன்மைக்கே என்று நாம் சொல்லிவிடலாம். சில வருடங்களுக்கு முன்பு என்னை பாதித்த ஒரு காரியம், சில வருடங்களுக்கு முன்பு நான் எங்கள் பாஸ்டர் வீட்டில இருந்து படித்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் பொழுது எங்கள் பாஸ்டருக்கு வந்து என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். பாஸ்டர் மாத்திரம் இல்லை, பாஸ்டர் குடும்பம் எல்லாருமே என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அது முழு சபைக்கும் தெரியும். நான் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு பிடிச்சதுதான் எதுனாலும் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது எங்கள் சபைக்குன்னு ஒரு டாக்டர் இருக்கார். அவர் வந்து எப்போ எங்கள் பாஸ்டர் எல்லாரும் அந்த டாக்டர் தான் போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அந்த எங்களுக்கு ஃபேமிலி டாக்டராக இருந்தார். அவருடைய ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு எங்கள் பாஸ்டரை எப்போ பார்த்தாலும் எங்கள் பாஸ்டருக்கு முன்னாடி நல்ல பிள்ளை மாதிரி நடந்தபோது எங்கள் பாஸ்டர் அங்கிட்டு போனதுக்கப்புறம் எங்கள் பாஸ்டர் கெட்ட வார்த்தை போட்டு ஏசுறது, காசுக்கு ஊழியம் பண்ணுறது, அப்படி இப்படி தாறுமாறாக ஏசிக்கிட்டே இருப்பாள். நான் எங்கள் பாஸ்டர்கிட்ட ஒரு நாள் போய் யாரையும் போய் சொல்ல மாட்டேன், நீ விதைச்சா நீ அறுப்ப, உன்னுடைய நீ விதைக்கிறது நீ கரத்துல, நீ கர்த்தருடைய கரத்துல பெற்றுக்கொள்வ, அது தப்ப முடியாதுன்னு சொல்லி நான் யாரையுமே காட்டி கொடுக்க மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்போ கொஞ்ச நாள் ஆண்டவர் வந்து பாஸ்டரை வந்து அவங்க ஆண்டவரே அவங்கள விட்டு ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாரு. அதாவது அவங்க பார்க்க அந்த பொண்ணு பேச வரும்போது அவர் ஏதோ அர்ஜென்ட் லைட்டாக மூஞ்சி திருப்பி போயிடுறாரு. அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி இவர் அந்த டாக்டர்கிட்ட சொல்லி ஒரே அழுதுருக்கா பொழுது அந்த டாக்டர் வெளியே, நான் வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்கேன், இவர் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு, பிரதர் இவன் சொன்னதுனால தான் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அவர் எங்கள் பாஸ்டர் அடிச்சடி சொல்லுவார், எஸ்ரா யாரையுமே காட்டி கொடுக்க மாட்டான், எஸ்ரா அந்த குணமும் கிடையாது, அவன் என்கிட்ட ரொம்ப பழகவும் மாட்டான், என்ன அவங்க ஆன்ட்டிகிட்ட தான் உட்காந்து பேசிட்டு இருப்பான் ஒழிய வேற எதுவுமே இது பண்ண மாட்டான், அதுக்கு குறைலாம் யாரையும் சொல்ல மாட்டான், எவ்வளவோ சொல்றாரு, இருந்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. அவர் மனசுல ஒரு வஞ்சகத்தை வச்சுட்டாரு. என்னுடைய ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணை பார்த்து இவன் வந்து தான் பாஸ்டர்கிட்ட தப்பு தப்பா சொல்லிட்டானு சொல்லி ஒரு மனசுல ஒரு வஞ்சகத்தை வச்சுட்டாரு. ஆனா எங்க பாஸ்டர் எனக்காக அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினார், ஏம்மா எனக்கும் அவனுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த பையன் ஒண்ணுமே சொல்லலை, இருந்தாலும் என்னை நினைச்சிருந்தா என்னை மன்னிச்சுக்கோ, எங்க பாஸ்டர் எனக்காக அவன் அப்படி பேசுவானாமோன்னு சொல்லி என் முன்னாடியே பேசுனாங்க. அப்போ எனக்கு அது ரொம்ப பாதிச்சுட்டு, ஒரு தப்பு செய்யாதவங்க நமக்காக போய் நிற்காங்களேன்னு சொல்லி எங்க பாஸ்டர் அம்மாட்ட போய் நான் வந்து ஜாட வாக்குல சொல்றேன், எனக்காக நீங்க யார்கிட்டையும் போய் கெஞ்சாதீங்க. அன்னைக்கே சொன்னேன், உங்களை வந்து தப்பா ஏதாவது சொல்லியிருப்பாங்களே, எனக்காக நீங்க எனக்கு செய்யுங்க, எனக்காகன்னு சொல்லி உங்களுடைய பேரை கெடுத்துக்கிடாதீங்கன்னு நான் சொன்ன உடனே எங்கள் பாஸ்டர் அழுதுட்டாங்க. என்னை விட்டு நீ போக போறியோ, என்னை விட்டு நீ எங்கேயும் போக போறியோ அப்படின்னா எல்லா காரியத்திலையும் என்னை நம்புவாங்க. எந்த விஷயம்னாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. நான் ஒரு காரியம் வேண்டாம் பாஸ்டர்னா சரிடா வேண்டாம்னா விட்டுருவோம் அப்படின்னு எல்லாருமே இது பண்ணுவாங்க. பாஸ்டர்மா ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பேன். எல்லாம் கர்த்தர் கொடுத்த கிருபை. ஆனால் அவங்க என்ன அவங்களை விட்டு போயிடணும்னு சொல்லி அவங்க ரொம்ப துக்கம் அடைஞ்சோன்னு அந்த காரியத்தை சொல்லவே இல்லை. ஒரு 10-15 வருஷத்துக்கு ஒரு 5-6 வருஷம் ஆயிட்டு அதுக்கப்புறம் இப்போ அந்த காரியத்தை வைத்து மனசுல வச்சுக்கிட்டு நான் எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லியே சில காரியங்களை என்னை விட்டு பிரித்து என்னை பார்த்து சொன்னார், நீ நல்லா இருந்தா பார்த்துக்கலாம் சரின்னு சொல்லி அவர் துணிகரமாக சொன்னார். நான் ஆண்டவர் அதை தேவ நியாயம் விசாரிச்சுட்டாரு. எனக்கு தீமையும் செய்து அந்த தீமை செய்தது நன்மைன்னு சொல்லி அவர் எண்ணி என்னை பார்த்து அந்த வார்த்தையை சொன்னார். தேவன் உடனே நியாயம் கேட்டாரு. கேட்டு அட்டி அது ரொம்ப வேதனை. அவரால் அந்த வேதனை தாங்க முடியாம கதறின உடனே ஆண்டவர் சொன்னாரா, என் தாசனை விரோதமா எப்படி உன்னை நான் நீட்டுவேன்னு சொல்லி அவர் அதுக்கப்புறம் வந்து நான் போய் ஜெபம் பண்ணி எல்லாம் நடந்து போச்சு. ஆனா இன்ன வரைக்கும் அவர் என்னை மனசுல வஞ்சகம் வச்சுக்கிட்டே தான் என்னை பார்ப்பாரு. எப்போ நீ அழிவேன், நான் ஒவ்வொரு மனுஷனுடைய கண்களையும் பார்ப்பேன், நான் கண்டுக்கிட மாட்டேன். அவன் அந்த மனுஷனுடைய கண்கள் எப்பொழுது நான் அழிவேன், எப்பொழுது நான் அழிவேன். நான் ஆண்டவரை பார்த்து சொல்லுவேன், இந்த மனுஷ கண்கள்ல என்னுடைய இந்த மனுஷனுடைய வாயில நான் விழுந்துருவனோ அப்படின்னு எனக்குள்ள எப்பொழுது ஒரு பயம் இருக்கும். நான் இவ்வளோ பெரிய இழப்பை இழந்து நான் கண்ணீரோட நிற்கிறேன், ஆனாலும் இந்த மனுஷன் இப்போ வரைக்கும் நான் அழியணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். நான் ஒரு தீமை செய்யலப்பா, எனக்காக என் பாஸ்டர் குடும்பமும் கையை கட்டி நின்னாங்க. நான் அந்த மனுஷன் மேல உள்ள பாசத்துல நான் எந்த ஒரு யாருக்கும் ஒரு தீமையும் செய்யலை. ஆனா எனக்கு இப்படி ஒரு இழப்பு வந்தது, நான் வேதனைப்படுறேன். ஆனால் இந்த மனுஷன் நான் எப்பொழுது அழிவேன்னு சொல்லி காத்து கொண்டு இருக்கிறானே, இதற்கு என்ன காரணம்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து நான் பல முறை கதறி அழுதுருக்கிறேன். நான் ஆண்டவர்கிட்ட அப்படி அழுதுறேன், பூமியே என் கண்ணீரை மறைத்துக் கொள்ளாது, நான் ரத்த கண்ணீர் வடிக்கிறேன், தயவுசெய்து அதை மறைக்காத, அது பரலோகத்துக்கு போய் தேவ சமூகத்தில் நினை போட்டுட்டோம். என்னை அவர் பார்க்கிற பார்வை எப்பொழுது நான் பார்ப்பேன், எப்பொழுதும் அழிவான், எப்பொழுதும் அழிவான். அந்த பார்வை அப்படியே பயங்கரமா இருக்கும். ஆனா ஆண்டவர் இது வரைக்கும் என் ஃபேமிலியில எதெல்லாம் நினைவு நடந்திருக்கு, என்னை கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்திருக்கிறார். எத்தனையோ நாச மோசங்கள் எனக்கு வந்தது, எத்தனையோ தீமைகள் வந்தது. ஆனாலும் ஆண்டவர் சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி சொல்லி இந்த காரியம் வரும், இது இப்படி மாறும், இப்படி வரும், இப்படி போகும், இப்படி வரும், இப்படி போகும்னு சொல்லி தேவனே பாதுகாத்து தேவனே நடத்தினார். எந்த மனுஷனுடைய கண்களுக்கு தீமைகள் நடந்திருக்கலாம், ஆனா அந்த தீமையின் உக்கிரமும் அதனுடைய அக்கினி நம்ம மேல படாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். ஆனா சில காரியங்களுக்கு காரணம் நமக்கு தெரியாது, சில காரணங்களுக்கு நமக்கு காரணம் இருக்கு. சம்பந்தமே இல்லாம இவங்க நம்ம பகைப்பாங்க, சம்பந்தமே இல்லாம இந்த காரியம் நடக்கும். தேவனும் மௌனமா இருப்பார் அந்த காரியங்களிலே. ஆனால் ஒரு நாள் வரும், அதற்கு கணக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது அவர் நினைப்பார்கள், நான் இவ்வளவு அபிஷேகம் பெற்றவன், இந்த அபிஷேகம் இவனுக்கு என்ன? தாவீதை பார்த்து தாய் தகப்பனே அற்பமா எண்ணி பிறந்த பிள்ளையை மறந்து போனால் கூட தேவனோ இவன் தான் இஸ்ரவேலின் ராஜாவாக இருக்கணும், இவன் தான் இவனுடைய வம்சத்தில் தான் நான் பிறக்க வேண்டும் என்று தேவன் முன் குறித்தார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் தீமைகள் நடக்கலாம். எந்த காரியம் இப்படி நடந்துட்டதே, நான் ஒருவேளை நல்ல நிலைமையில இருந்தேன், இப்பொழுது விழுந்து போயிட்டனே, காரணம் இல்லாமல் என்னை தூஷிக்கிறானே, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கலாம். உங்க பிள்ளைங்களோட ஃபீஸ் கட்ட எப்படி ஃபீஸ் கட்ட போறேன், நான் எப்படி காலேஜ் ஃபீஸ் கட்ட போறேன், நான் எப்படி காலேஜ் முடிக்க போறேன், என் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்ன சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், உங்க வாழ்க்கையை குறித்து சந்தேகத்தோடு இருக்கலாம். உங்களுடைய வியாதியை குறித்து, உங்களுடைய பலவீனங்களை குறித்து நீங்கள் பயந்து, உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பிசாசின் கிரியைகளை குறித்து நீங்கள் அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு தேவைகளை குறித்து நீங்கள் பயந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிரு. உன் தேவன் யார் என்பதை நீ அறிந்து கொள்வது மாத்திரம் அல்ல, உன் நிமித்தம் நான் உன்னோடு கூட இருந்து எவ்வளவு பெரிய காரியங்களை செய்வேன் என்பதை காண்பிக்க தான் இந்த போராட்டத்தை அனுபவித்திருக்கேன்னு சொல்லி தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, வேதனைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. சில காரியங்கள் ஏன் நடந்தது என்று நீங்கள் கண்ணீர் வடிக்காதீங்க. ஆண்டவர் அழகாய் சொல்லியிருக்கிறார், தம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் குறித்து அவர் காரணம் சொல்ல மாட்டார். நீங்க அவர் எந்த காரியத்துக்கும் காரணம் சொல்ல மாட்டார். எனக்கு நடந்தது ஏன் ஆண்டவரே காரணம் ஏன்னு சொல்ல மாட்டார். ஆண்டவர் நினைத்தா தடுத்திருக்கலாம், ஏன்னு சொல்ல மாட்டார். உங்க வாழ்க்கையில வியாதிகள் வந்திருக்கலாம், ஏன் வந்தது ஆண்டவரே ஆண்டவர் சொல்ல மாட்டார். காரணம் ஆண்டவர்கிட்ட காரணம் கேட்க முடியாது. ஆனால் முடிவு நன்மையாயிருக்கும். அது தேவ ஜனத்திற்கு நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததில்லை என்று இருக்குது. தேவன் பாதுகாக்கிற தேவன் உங்களை பாதுகாப்பார், உங்களை வழி நடத்துவார், உங்களை நன்மை செய்வார், உங்களுடைய நிலைமையை மாற்றி மகிழ பண்ணுவார். நான் உன்னை மகிழவே மகிழ பண்ணுவேன் வசனம் இருக்குது. தேவன் அதே போல உங்க வாழ்க்கையை செய்து மகிழ பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? தேவனே, எங்க வாழ்க்கையில எவ்வளவோ தீமைகள் நடந்திருக்கலாம், ஆனால் அந்த தீமையை நன்மையாய் மாற்றுகிற நல்ல தேவன் நீர் என்று சொல்லி நாம் தேவனை புகழ்ந்து நாம் தெய்வத்துக்காய் வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வார். அன்பு தகப்பனை, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ஆண்டவரே, நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தெய்வமானது. எங்க வாழ்க்கையில எவ்வளவு வேதனைகள் பாடுகள் நடந்திருந்தால் கூட கர்த்தர் அனுமதிக்காமல் ஒரு காரியம் நடந்திருக்காது. ஆண்டவரே, நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, நான் வசனித்தும் செய்யாதிருப்பேனோ என்று நீர் சொன்னீர் ஆண்டவரே. இயேசுவே, இந்த எந்த மனுஷனும் எங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்றால் கூட கர்த்தர் எங்களுக்கு ஆதரவாக இருந்து எங்களோடு கூட இருந்து எங்களை உயிர்ப்பித்து எங்களை வழி நடத்துகிற தெய்வமே சப்பா. இந்த காணொலி வழியாக யாரெல்லாம் வேதனையோடு, துக்கத்தோடு, கடன் பிரச்சனையோட, கடன் பாரத்தோட, குடும்ப இழப்பு நிமித்தம், ஆண்டவனே வறுமை நிமித்தம், ஆண்டவனே போராட்டத்தின் நிமித்தம் வாழவே முடியவில்லை என்றும் போராடுகிற இந்த சாந்தி என்கிற மகளை தொடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் இந்த பிள்ளையுடைய வாழ்க்கை மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளையுடைய நிலைமை மறுரூபமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்.
தெய்வமே, பிள்ளைகள் வாழ்க்கை ஊற்றப்படட்டும், ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். மகளே, இனி நீ வாழ்ந்திருப்பாய், நீ சோர்ந்து போகாத, உன் நிலைமை மாறும் என்று ஆண்டவர் உன்னை வாக்கு சொல்கிறார். சில பிள்ளைகளை எந்த பிள்ளைகள் பார்க்கிறாங்க, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. நீ காரணம் சொல்ல மாட்டீர், காரணத்தை எங்களுக்கு நன்மையாய் செய்து முடிக்கிற தெய்வம். அதேபடி செய்து மகிழ பண்ணும், காத்துக்கொண்டு வழி நடத்தும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் மனமடிந்து போகாதீங்க. முடிவு நன்மையாயிருக்கும். சரிங்களா? God bless you.